முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திருவெறும்பூர் தொகுதியில் கலைஞர் திருவுருவ சிலை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா அமைச்சர்கள் பங்கேற்பு. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக திருச்சி கிழக்கு, திருவெறும்பூர், மணப்பாறை ஆகிய தொகுதிகளில் தொகுதிக்கு ஒரு இடத்தில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலை தலைமை கழகத்தின் அறிவுறுத்தலின்படி திருச்சி கிழக்கு மற்றும் மணப்பாறை ஆகிய தொகுதிகளில் சிலை நிறுவி திறப்பு விழா சிறப்பாக எடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நூற்றாண்டு விழாவின் நிறைவு நாளான நேற்று திருவெறும்பூர் தொகுதி காட்டூர் ஆயில் மில் பஸ் ஸ்டாப் அருகில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் திருவுருவ சிலைக்கு அடிக்கல் நாட்டு விழா திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் மாநகர செயலாளர் மதிவாணன் முன்னிலையில் கழக முதன்மை செயலாளர் அமைச்சர் KN Nehru அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள் சேகரன், வண்ணை அரங்கநாதன், கவிஞர் சல்மா, துணை மேயர் திவ்யா, பகுதி செயலாளர் நீலமேகம், மாமன்ற உறுப்பினர் செந்தில், வட்ட செயலாளர் முருகானந்தம், பகுதி ஒன்றிய, நகர, பேரூர், வட்ட, வார்டு கிளை கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.